මීරා සයිබු ඔතුමා ලැබේ ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් තියෙනවා. මොකද ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර්?
විනාඩියක් ඉල්ලලා තිබ්බා මම විපක්ෂ නායකට විනාඩියක් ඉල්ලලා තිබ්බා මේ
ආ විනාඩියෙන් කියන්න.
සර් මේ මම මේක මේ වෙලාවට අපේ මිනිස්ටර් ෆිෂරි මිනිස්ටර්ට අහන්න කැමතියි මම කෙටින් ඉවර කරන්නම්. මේක මේජර් ඉන්වෙස්ට්මන්ට් ප්‍රොජෙක්ට් කියලා මම දෙවෙනි සැරේ මේක අහන්නේ. දෙදහස් විසිපහෙන් දෙදහස් විසිහත ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று சொல்லி அதிலே உள்ளடக்கப்படாத அஞ்சூறு மில்லியன் ரூபாவை குறியட்டுவானுக்கு ஒதுக்குவதற்காக எங்களுடைய டிசிசி மீட்டிங்கிலே பிரதீபனுடன் ஏற்கனவே கதைத்துக் கொண்டதன் அடிப்படையிலே எங்களுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் கேட்டிருக்காரு. எனக்கு உங்களிடம் அதிகம் விருப்பம் இருக்கிறது. ஏனென்றால் இதிலே போடப்பட்ட மயிலிட்டி துறைமுகத்துக்கான எழுநூற்றி பதினேழு மில்லியன் அது சில அந்த மொத்த கோஸ்டிலே தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மில்லியன் நீங்கள் இப்போது கோஸ்ட் பண்ணியிருக்கிறீர்கள். ஆனால் மயிலிட்டி துறைமுகம் மக்களிடம் கொடுக்கப்படவில்லை. அதை விட வடக்கு மாகாணத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எழுதப்பட்ட அந்த ப்ரொஜெக்டிலே முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் மிகுதியாக இருக்கிறது. ஆனால் அது எங்கே என்று தெரியவில்லை. தயவு செய்து அந்த அஞ்சூறு மில்லியன் உங்களுக்கு எங்கிருந்து எங்கிருந்து வந்தது? உங்களுக்கு இந்த மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்டில் இல்லாமல் குறியட்டுவானுக்கு தாங்கள் ஒதுக்கும் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்றதை விளங்கப்படுத்துமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. මීරා සයිබුතුමා. මීරා.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன தெரியும், இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. இதுல சில விடயம் மக்களுக்கு வந்து நாங்க தெளிவா சொல்ல வேணும். காலங்காலமா எங்கண்ட சனம், இது இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் புத்தகம் வீட்டுல இருக்கு, நான் இதை வடிவா விளங்கப்படுத்தி சொல்றேன். ரெண்டாந்தரம் இன்றைய தினம் இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துல கமிட்டி ஸ்டேஜ் டிஸ்கஷன் என்று போகும். அதாவது மூன்றாவது ஃபர்ஸ்டா போறது உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி உரையாற்றுவார், அன்றைக்கு ஓட்டிங் நடக்கும். இரண்டாவது இரண்டாவதாக இரண்டாம் நில நில விவாதம் நடக்கும். அதுல கமிட்டி ஸ்டேஜ் அல்ல, இரண்டாவது விவாதம் நடக்கும், அது பொதுவான விவாதம். மூன்றாவது ஒரு ஒரு அமைச்சு சம்பந்தமான விவாதங்கள் நடக்கும். இதுதான் அந்த புத்தகம். தமிழ் மக்களுக்கு இது விளங்க வேணும். நீங்கள் பிழையான இடங்கள்ல போறீங்கள் என்றதையும் என்னால ஒரு ஒரு லெவலுக்கு தான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியலும். இதுல எல்லா ஊழல் கொள்ளை எல்லாத்தையும் உடைச்சு ஒரு நாளைக்கு தமிழரை நிம்மதியா கட்டணும்ன்ற ஒரு ஆசையில இதை செய்கிறேன். இதை தமிழ் மக்கள் விளங்கி கொள்ளாம முட்டாள்தனமான அரசியல் வியாபாரங்களுக்கு பின்னால நீங்க போவீங்க என்றால் என்ன மறந்துட்டு நீங்க இன்னொரு எம்பியை தேடுங்க. வடிவ விளங்கப்படுத்துறேன் கேளுங்க. ஒரு லோங் லாங் வீடியோ இதுல போட்டிருக்கு மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு, இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மூன்று வருடங்களுக்கு நடக்கின்ற மேஜர், அதாவது வந்து பத்து மில்லியன் அஞ்சு மில்லியன் இல்ல, இருநூற்றி ஐம்பது மில்லியன் நினைக்கிறேன். பாப்போம், உங்களுக்கு வாசிப்போம். இருநூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட ப்ரொஜெக்ட், இருநூறோ இருநூற்றி ஐம்பதோ தெரியல, அதுக்கு மேற்பட்ட ப்ரொஜெக்ட், சின்ன சின்ன ப்ரொஜெக்டுகள் இதுல போடல. வடிவா கேளுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்டுகளை தாங்க என்னென்ன செய்ய போறோம்ன்றது என்பிபி இந்த முறை பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்கும். அப்ப இந்த ப்ரொஜெக்டுகளுக்கு தாண்டி ஒரு ப்ரொஜெக்டுகள் வரையலாது. அதுக்கும் இது வந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட பிறகு இப்ப உதாரணத்துக்கு மூன்று மாதம் கழிச்சு இன்னொரு நாடு நெதர்லாந்து நாடு வந்து சொல்லுது நான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி தரேன்டால் அது இதுக்குள்ள வராது. இரண்டா பிறகுதானே வந்தது. ஆனா இன்றைக்கு எத்தனாம் தேதி? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி, மார்ச் மாதம் பிப்ரவரி முதலாம் தேதி நினைக்கிறேன் எங்களோட டிசிசி மீட்டிங் நடந்தது. சரிதானே? அது டிசிசி மீட்டிங் உங்களுக்கு ஒருத்தருக்குமே தெரியாது நடந்தது. அது ஜெஃப்னா டிசிசி மீட்டிங். இதுக்கு தான் டிசிசி மீட்டிங் போகணும்ன்றது, இதை வெளியால மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ன்றது. இப்ப எல்லாத்தையும் மறைக்கணும், ஜாஃப்னா ஜிஏ பிரதீபன் உட்பட. பாப்போம் என்ன கதை என்று. சரிதானே? அந்த அது வந்து சூம்ல தான் நடந்தது. அந்த சூம்ல நடந்த அந்த டிசிசி மீட்டிங்குக்கு நான் அட்டன் பண்ணான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அட்டன் பண்ணவர். இந்த வீடியோ அவர் சார்பான ஆட்கள் பார்த்தா அவர் சொல்ல அவருக்கு இதை சொல்லுங்க. அதுல என்ன சொல்லப்பட்டா, எங்கண்ட திடீரென்று காய்ச்சி கொண்டு போய்க்கலாம், ரோட்டுக்கு அப்ரூவல் எடுக்கணும், எங்களுக்கு சொல்லாம திடீரென்று ரோட்ல ஆடிய காரணம் சொல்லி எங்களுக்கு அப்ரூவல் தான் கூட ஆஹ் குடுப்பம் என்ன ரெண்டு பேர் எங்கண்ட அமைச்சர் சொல்லுவார், அங்க குடுபடுது. எங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப ஒரு இப்ப உதாரணத்துக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று ரன் பண்ண போறீங்கன்னா அது மக்களுக்கு மிக அவசியமான ப்ரொஜெக்டா, மக்கள் அங்க தேவைப்படுதா அப்படின்னு பாக்குறே இல்ல. நாங்க அப்படியே செஞ்சுட்டு போறோம். டிசிசி மீட்டிங் ஒரு டம்மி மீட்டிங், அதுல எல்லாருக்கும் அப்ரூவல் கொடுத்துன்னு போறது. சரி, பிரச்சனையே பார்ப்போம். இதுல போ இதான் இதான் அந்த புத்தகம். அதுல ப்ரிஃபேஸ் முகவுரை என்று சொல்வார் தானே, அதுல எழுதியிருக்கேன் என்னண்டா, Major Public Investment Project two thousand twenty-five twenty-seven elaborates the public investment project included in the annual budget estimate two thousand twenty-five. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனுவல் பட்ஜெட்ல உள்ளடக்கப்படுகின்ற மேஜர் ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் இந்த புத்தகத்துல உள்ளடக்கி இருக்கிறார்களா. சரிதானே? It describes the ongoing and new projects with a total estimated cost exceeding rupees two hundred fifty million and the public investment project which are implemented on annual basis with the annual cost exceeding rupees thousand million. இது என்ன சொல்லுதுண்டா, இந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து அந்த டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் மொத்த செலவீனம் இருக்குதானே இருநூற்றம்பதுக்கு மேலதிகமான, நான் சொன்ன இருநூற்றம்பது இருநூற்றம்பது மில்லியனுக்கு மேலதிகமான சகல ப்ராஜெக்டுகளையும் இது கொண்டு இருக்குதாம். சரிதானே? சரி, அதை விட ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ பதினாறோ பதினெட்டு இருபதுல ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்டுகளோட இப்ப இந்த வருஷம் நட ஒரு ப்ராஜெக்ட் என்ன, ஒரு ஆரம்பமும் ஒரு முடிவும் உள்ள ஒரு கட்டுமான வேலையோ அல்லது ஒரு ஒரு உதாரணத்துக்கு கட்டுமான வேலையா இருக்குது, ஒரு சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட் கூட எடுக்கலாம். ஸோ அதுதான் ப்ராஜெக்ட். நான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமா ஆறுலாம் சொல்லி தரோம். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கும், அதுல அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். இனிஷியேஷன் தான் நான் கட்டுமாண்டெல்லாம் ஐடியாவை எடுக்கிறது இனிஷியேஷன். அதுக்கு பிறகு பிளானிங், ரெண்டாவது பிளானிங். அந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் ரெண்டாவது பிளானிங். பிளான் பண்ணிக்கல தான் நாங்கள் பிஓக்யூ ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதை விட கணக்கு documents, business case, business chart அப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அந்த ஒன்றுமே இங்க ஒரு நாளுமே மக்களுக்கே தெரியாது. அப்படி ப்ரொஜெக்ட் நடக்கிற பிசினஸ் கேஸ் என்ன, சார்ட் என்ன, ப்ரொபோசல் ஒன்றுமே தெரியாது. சரிதானே? அதன் பிறகு தெளிவா இனிஷியேஷன், பிளானிங், அதுக்கு பிறகு இம்ப்ளிமெண்டேஷன். அதாவது நாங்கள் அந்த ப்ரொஜெக்டை ரன் பண்ண தொடங்கிடுவோம். தொடங்கினா தொடங்கிக்கலையே இந்த தொடங்கி கொண்டிருக்கே மானிட்டரிங் அண்ட் எவலுவேஷனையும் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா செய்வோம். அது அ- நாலாவது இம்ப்ளிமெண்டேஷன், மானிட்டரிங், எவலுவேஷன். அஞ்சாவது க்ளோஷர். க்ளோஷர் ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது எப்படி க்ளோஸ் பண்ணாங்க, எப்படி வடிவா முடிச்சிருக்கோம், இந்த ரிப்போர்ட் இவ்வளவு, இந்த வெற்றிகரம் இவ்வளவு, தோல்வி இவ்வளவு, இதுல லெசன் லேர்ன்ட், இதுல நாங்கள் படிச்சு கொண்ட பாடங்கள் என்ன, இந்த ஒன்றுமே இதுவரை காலமும் எந்த யாழ்ப்பாணத்து ப்ரொஜெக்டுகளையும் இல்ல. கேட்டுதான் என்னுடைய முதலாவது பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணது. சரிதானே? சரி, இதுல இவர் சொல்லியிருக்கணும் ஆயிரம் மில்லியன் தாண்டின ப்ரொஜெக்ட் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்றோம், முந்தின காலங்கள்ல ஆரம்பிச்சது. அது தவிர அது தவிர இந்த இருநூற்றம்பது மில்லியன் தாண்டின ப்ரொஜெக்டர் எல்லாமே தாங்கள் இதுல போட்டிருக்கிறோம்னு சொல்லினோம். அப்படி சொன்ன பிறகுதான் அதான் இந்த புத்தகம், அதான் major investment major public investment project இந்த புத்தகம். இது எங்களுக்கு பாராளுமன்றத்துல தருவினா நாங்கள் இந்த இந்த வருஷத்துல அரசாங்கம் இதை செய்ய போறோம். இதை ஸ்டடி பண்ணி இதுல கேள்வியை கொண்டு தான் பாராளுமன்ற விவாதம். அதை விட்டுட்டு வந்த இடியப்பம் வாசிக்கிற மாதிரி எழுதி வாட்சி ஒன்று கிளங்க ரஜீவன் வாட்சி ஒன்று அண்ணா கெரியா வாசி என்ன டைம் முடிய போகுது. சரிதானே? It should be noted that a certain public investment project have been changed in nature at the implementation due to various reasons. அதாவது சில ஏற்கனவே பழைய அரசாங்கங்களால ஆரம்பிக்கப்பட்ட சில ப்ரொஜெக்டுகளை இவ மாத்தி இருக்கணுமா. Okay, the expected year of completion has been changed due to lockdown. அதாவது சில வருடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு பாத்தீங்கன்னா அந்த வருடங்கள்ல சில ப்ரொஜெக்டுகள் ரன் பண்ணி நான் போயிட்டேன். நாட்டுல பொருளாதார பிரச்சனை இருந்தது, அரசியல் ஸ்திரமற்ற பிரச்சனை இருந்தது, பெட்ரோல் இல்லாம இருந்தது. அப்ப கட்டுமானங்களுக்குரிய காசு எல்லாத்தையும் எடுத்து பெட்ரோல் கொண்டு வந்து நாங்கள் அதால அப்ப சொல்லினோம் அந்த வருஷங்கள் மாறுதண்டோ ஏற்றுக்கொள்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு பிளான் பண்ணினதுகள் நடக்க அடிப்பதை செய்யறோம்னு சொல்லியிருக்கணும். Reimbursement of funds and restructuring of project. சிலது காசு திருப்பி அனுப்பியிருக்கிறோம், சில ப்ராஜெக்ட்ல ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறோம். Budgetary allocation made to meet the financial commitment commitment after the physical completion of the project. அதாவது சில நேரத்துல அந்த சில பட்ஜெட்டுகளுக்கு ஒதுக்கி போட்டு சில இதுல இல்லாம பண்ணினோம். இப்ப நீங்கள் ஐயாயிரம் மில்லியன் யாழ்ப்பாணம் வருது என்றா உள்ளூர் பாதைகளுக்கு ஐயாயிரம் மில்லியன் வருமானம் எதிர்பார்த்தா முட்டாள்தனம். அதை அடிச்சு அடிபட்டு எடுக்கிறது எடுக்காத உங்கள்ட கட்டித்தனம், உங்கள்ட எம்பி மேட்டா கட்டித்தனம். சரி, அதையெல்லாம் விடுவோம். நான் ஒரு எம்பியா இருக்க ஆசைப்படையில எனக்கு இது தேவையில்லாத வேலை, ஆனா நான் செய்யறேன் உங்களுக்காண்டி. சரிதானே? ரைட். இதுல உங்களுக்கு அடுத்த பத்த- அடுத்த பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியுமோ தெரியல என்னென்ன மினிஸ்ட்ரி இதுல போட்டிருக்கணும். சரிதானே? என்னென்ன மினிஸ்ட்ரி போட்டிருக்கோம். இன்றைய தினம் பிஷரி சம்பந்தமான இப்ப எனக்கு இதுல எல்லாத்துலயுமே கேள்விய காசு. ஆனா முப்பது இப்ப இதுல நான் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கிட்டத்தட்ட இருபதுக்கு கிட்ட இருக்கு. எல்லா நேரம் க- மூன்று நாள் தான் கதைக்கலாம். சோ இன்றைய தினம் கதைக்கிறதுக்கு ஆரம்பி ரெடியாகி நான் வரையில, அதான் நடந்தது. ஆனால் இந்த புத்தகத்துல எதேச்சியா பிஷரியை எடுத்து பார்த்தேன். பிஷரி எத்தனையாம் பக்கம்? இருபத்தி ரெண்டாம் பக்கம். இதுல பிடிஎஃப் நான் அப்லோட் பண்றேன் இந்த Facebookல. விரும்பினாக்கள் அடிச்சு இன்ட்ரெஸ்ட் இருக்காக்கள் படிச்சாக்கள் யாராவது வாய்ச்சி கொள்ளுங்க. சரி, இது பிஷரி எத்தனையாம் பக்கம்? இருபத்தி ரெண்டாம் பக்கத்துல இருக்கு. பொறுங்க வாரன். ரைட்,
මිනිසුන් උදව් කරනවා කියන එකත් ඒක ස්වභාවයි.
මිනිසුන්ට උදව් කරනවා කියලා කියන්නේ මිනිසුන්ට
மினிஸ்டர் எங்க உதவி வர்றீங்க? சும்மா ஆத்தான் டிவியில கத்திட்டு இருக்காரு நலிந்து. சரி, இதுல ரைட், இந்த பக்கத்தை பாருங்க. இதை நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இதுல ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு பாக்குறார்கள் பார்க்கலாம், இமேஜை ரிவர்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த பக்கம். சரிதானே? இதை தான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன் நான். இதுல ஃபிஷரி ஒரு பக்கம் தான் இருக்கு, ஒரு குட்டி பக்கம் தான் இருக்கு. சின்ன மினிஸ்ட்ரி நினைச்சு கொண்டு நினைச்சு கொள்வோம். ஒரு குட்டி பக்கம் தான் இருக்கு ஃபிஷரிஸ். சரிதானே? அதுல அஹ், முதலாவது நாலாவது முதலாவது development of Mayiliddy fishery harbour. Mayiliddy fishery ஹார்பரை develop பண்றதுன்ற ஒரு ப்ரொஜெக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்கணும். மக்கள் இதை விளங்கி கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மயிலிட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கணும். அந்த ப்ரொஜெக்டை முடிவடைகிறதுக்கு அவ எதிர்பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இல்லைண்டா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு எல்லாம் கோவிட் எல்லாம் வந்து லாக்டவுன் ஆகி காசு இல்லாம போனதை ஒத்துக்கொள்றோம். சோ அந்த இதை நாங்கள் உண்மையாவே என்ன செய்யல, அது ப்ரொஜெக்டை கம்ப்ளீட் ஆகும், வடிவா முடிப்பினோம் எதிர்பார்க்க இயலாது. ஆனா அதுல பார்த்தா தெரியும், அந்த எழுதியிருக்கன் எழுநூற்றி பதினேழு மில்லியன், சரிதானே? அவ அந்த ப்ரொஜெக்டுக்கு எஸ்டிமேட் பண்ணியிருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எஸ்டிமேட் பண்ணிக்க ப்ரொஜெக்ஷன் சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இருக்கிற பான் நூற்றம்பது ரூபாண்டா என்ன அஞ்சு வருஷம் கழிச்சு பான் நூற்றம்பது ரூபா இல்ல. சோ நாங்கள் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம், எங்களுடைய பண வீக்கங்கள் அதுல வச்சு. அதுக்கு தான் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அக்கௌண்டன்ஸ் எல்லாம் இருக்கணும். சோ அவ இந்த ப்ரொஜெக்டுகளை என்ன ரெண்டு வருஷம் கழிச்சு செய்யக்குள்ள இவ்வளவு காசு கூட வேணுமோ அதை அவ எஸ்டிமேட் பண்ணுவார்கள். அதை எஸ்டிமேட் பண்ணி தான் அந்த ப்ரொஜெக்ஷன் போடுறது. அதுல டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் வந்து டிஇசி என்று சொல்வார்கள். அது எழுநூற்றி பதினேழு மில்லியனாக, வடிவா சொல்றேன், எழுநூற்றி பதினேழு மில்லியனாக அவர்கள் எஸ்டிமேட் பண்ணியிருக்கார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பிக்க. இடைக்கிழமை சைடு தானே. ஆனா இருபத்தஞ்சு முடிக்கிறது தானே சொன்ன நீங்க. நீங்க அதை இருபத்தாறுக்கும் இருபத்தஞ்சு ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. இருபத்தஞ்சு முடியும், வார வருஷம் முடியுமன்றது இப்ப இருபத்தஞ்சு தானே, ஓ, இந்த வருஷம் முடியுமன்றதை அடுத்த வருஷத்துக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனா எழுநூற்றி பதினேழு மில்லியன்ல நீங்க அஞ்சூற்றி இருபத்தி நாலு செலவழிச்சிட்டீங்க. செலவழிச்சு அதை மயிலிட்டியில கட்டிட்டீங்களா மட்டும் வைப்போமன். மயிலிட்டிக்காரர் கொமெண்ட் பண்ணுங்க, மயிலிட்டியில இறங்கு துறை கட்டி இருக்கணுமா இல்லையான்னு. அப்ப அந்த காசு எங்கன்றதா இந்த கேள்வி. சரி, அஞ்சூட்டி இருபத்தி நாலு செலவழிச்சிட்டீங்க தானே. அப்ப எழுநூற்றி பதினேழு மைனஸ் அஞ்சூட்டி இருபத்தி நாலுடா அஞ்சூட்டி இருபது ரெண்டு எடுப்போம், எழுநூறு ரெண்டு எடுப்போம். அப்ப அஹ், நூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தி ஏழு நாளை கழிச்சா நூற்றி எண்பத்தொன்று, நூற்றி அஹ், நூற்றி எண்பத்தி எண்பது ரெண்டு வைப்பமேன். நூற்றி எண்பது மில்லியன் என்ன உங்களுக்கு தந்தா இந்த ப்ரொஜெக்டை நீங்க மயிலிட்டி ஃபுல்லா இருக்கிற இறங்குதுறை எல்லாம் அந்த மாதிரி கட்டி முடிக்கணும். அதான் உங்களோட ப்ரொஜெக்ட் இது. அதுல இதுல போட்டிருக்கு reactivation of Mayiliddy fishery harbour stage one two and three reactivate பண்ண போயிடுமா. Safe berthing facilities, increase fish production. அதாவது முட்டை மீனுக்கு முட்டையை கூட போட சொல்ல போறோம். சரி, அப்படி அல்ல, அந்த அந்த இடங்கள் எல்லாம் கிளீன் பண்றது அது சம்பந்தமான ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தான் நாங்க எடுத்து பார்க்கணும். அதுல நீங்கள் இப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி எண்பது மில்லியன் இருந்தா காணும் ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். ஆனா திருப்பி பாரு வடிவா இங்கால பாருங்கோ, சரிதானே? திருப்பி இருநூறு மில்லியன் இந்த வருஷத்துக்கு ஒதுக்கிறீங்களா? நூற்றி எண்பது இருந்த இருநூறு ஒதுக்கினா இப்ப கூட மயிலிட்டியா மக்கள்கிட்ட கொடுத்துருவோம், வடிவா கட்டி இந்த வருடத்துக்கு கொடுக்கணும். ஆனா நீங்க இந்த வருஷத்துக்கு முடிக்க மாட்டீங்க, அடுத்த வருஷத்துக்கே திருப்பி இன்னொரு இருநூற்றி ஐம்பதை போடுறீங்க எக்ஸ்ட்ராவா. நானூற்றி நூற்றி எண்பது மில்லியன் இருந்தா காணும் தானே உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு அந்த நூற்றி எண்பது மில்லியன் காணாது, நீங்க இப்ப நானூற்றி ஐம்பது மில்லியன் கொடுக்குறீங்க என்று சொல்லி இருக்கிறீங்க. ஆனா மயிலிட்டியில வேலை நடக்குதா இல்லையான்னு கேட்டா இல்ல. மயிலிட்டியில சம்பந்தமான மீ மீன்பிடித்துறை அமைப்புகளோட ஆளோட ஒரு ஆளோட கால் பண்ணி கேட்க அங்க தங்களுக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லியிருக்கணும். உண்மை பையன் நாங்கள் மயிலிட்டிக்கு போய்தான் பார்க்கணும், பார்ப்போம், வீடியோ எடுத்து போடுறேன். ஆனா இந்த நானூத்தி ஐம்பது மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீங்க தானே, அதை டிசிசி மீட்டிங்ல கதைக்கல. ஏன் கதைக்கல, அது எங்க என்றுதான் பிரச்சனை. சரி, இங்கதான் என்பிபி ஊழல் செய்யறன்றதை தெளிவா சொல்றேன். இந்த நானூத்தி ஐம்பது மில்லியன் எங்க? இந்த நானூத்தி ஐம்பதுல இந்த வருடத்துக்கு உங்களுக்கு இருநூறு தான் ஒதுக்கி இருக்கிறீங்க. அப்ப இந்த வருடம் இந்த ப்ரொஜெக்டுக்காக நூத்தி எண்பது தேவையா இருந்தது, இருநூறு இப்ப வந்திருக்குது. ஆகவே இருநூறு மில்லியன் எங்கண்ட மீன்பிடித்துறை அமைச்சர் கையில இருக்கணும். நான் சொல்ற நியாயமோ இல்லையோ? சரி, இந்த வருடம் இருநூறு மில்லியன் இருக்கணும். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த வருடம் மயிலிட்டியை திருத்துறதுக்காக இவர்கிட்ட இருநூறு மில்லியன் இருக்கணும் கையில. சரி, இதே மாதிரி தான் திருப்பி நாலாவது செக்ஷன் வேற மாவில்ல ரெண்டாவது வந்து கந்தார பிஷரிய கட்டுறாங்களாம். அதுக்கு வந்து அதுக்கு ஒரு ஒதுக்கப்பட்டிருக்க பாருங்க பதினோராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. எங்கண்ட தையிட்டிக்கு எழுநூத்தி பதினேழு, எங்கட தையிட்டிக்கு எழுநூத்தி பதினேழு. கந்தாரன்னு சொல்லி எங்கேயோ இடத்துல பிஷரி டெவலப் பண்றது பதினோராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. எழுநூறும் பதினோராயிரம், தெற்குக்கு பதினோராயிரம் மில்லியன், யாழ்ப்பாணத்துக்கு எழுநூறு மில்லியன். கதைக்கு டைப் தராங்க இல்லையா ஐயா? சரிதானே? அது டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட். ஆனா கேளுங்க வடிவா, எண்ணாயிரம் பதினோராயிரத்துல எண்ணாயிரம் மில்லியன் ஏற்கனவே செலவழிச்சிருந்தோம். அங்க செலவழிச்சிருந்தும் திருப்பியும் குடிக்கிற மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இந்த வருஷம். திருப்பி எண்ண அதாவது பதினோராயிரம் சும்மா பதினோராயிரத்தி முந்நூறு எண்ணாயிரம் செலவழிச்சிட்டோம். ஆகவே எவ்வளவு? பத்து பதின மூவாயிரத்தி முந்நூறு தேவை. ஆனா மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குடிக்கணும் இப்ப. அப்ப மூவாயிரத்தி முந்நூறு தேவைக்கு இந்த வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குடிக்கணும். ஆனா மயிலடி கொடுக்குற எவ்வளவு? இருநூறு மில்லியன். சரி, அடுத்த வருஷம் திருப்பி மூவாயிரத்தி அஞ்சூறு குடிக்கணும், மூவாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பதுல குடிக்கணும். அப்ப ஏழாயிரம் குடிக்கணும். பதினோராயிரத்துல முடிக்க வேண்டியதுக்கு எட்டாயிரம் செலவழிச்சிட்டோம். திருப்பி தேவையா இருந்த மூவாயிரம் தான். ஆனா அவ திருப்பி ஏழாயிரம் குடிக்கணும். எங்க ஆஹ் கந்தார விஷயத்துக்கு அவர் இவ்வளவும் பார்லிமெண்டத்துல காய்க்கிற டைம் தர மாட்டாங்க. அதே நேரம் மாவெல்லவை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட், இருபதுல இருந்து இருபத்தி நாலுல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட், அதுக்கு முன்னூற்றி ஐம்பது தான் அவைக்கு தேவைப்பட்டது. முன்னூற்றி இருபது பாவிச்சிருக்கணும், இப்ப இருபது தான் குடிக்கணும். அதை விட பிரச்சனை இது பெரிய பிரச்சனை. நாலாவது தான். நாலாவது வடக்கு மாநிலம் திருப்பி போட்டிருக்கு ஃபிஷரிங் இண்டஸ்ட்ரி, சரிதானே? Fishing industry development in northern region இதுல போட்டிருக்கேன். நான் பொய் சொல்லல, நீங்களே பார்க்கலாம்.
Fishering industry development in northern region திருப்பி போட்டிருக்கணும். அதுல நான் அது வாரன் அதுல அஹ், அந்த ஒப்ஜெக்டிவ் அண்ட் ஸ்கோப் எழுதி என்ன எழுதியிருக்கண்டா, uplift coastal fisheries sector by providing sophisticated landing site facilities and ensure safe navigation, mitigate post-harvest losses and provide adequate animal protein for consumers, empower fisheries societies, strengthen national economy by uplifting living standard of coastal fishers. அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்துல இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தராதரத்தை உயர்த்துறதுக்காகவும் அவர்கள் லேண்ட் பண்ற இடங்கள்ல வந்து, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், படங்க படகு கொண்டு வந்து கட்டுற படகு துறைன்னு சொல்றாரு, அதை அப்ளிஃப்ட் பண்றதுக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவிட் இருக்கோ இல்ல, ஆஹ் அங்க ஏதாவது இப்ப- இப்ப நாட்டு அரசியல் பிரச்சனையோ இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணவ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முடியுதுன்னு போட்டிருக்கணும். அவையே போட்டிருக்கணுமா? நான் சொல்லல, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டுருக்கோம், இருபத்தி நாலுலயே முடியுது. ஆனா அப்புறம் இருபத்தஞ்சா செய்ய போயிடும். அதுக்கு மொத்தமாக எஸ்டிமேட் பண்ணப்பட்டது அஞ்சூறு மில்லியன். ஏற்கனவே அங்க இருநூறு கையில வச்சிருக்க மீன்பிடித்துறை அமைச்சர். இப்ப இந்த நாலாவது ப்ராஜெக்ட்டுக்கு அஞ்சூறு, அதுல அவர் நூற்றி எண்பத்தஞ்சு செலவழிச்சிட்டார். கிட்டத்தட்ட இருநூறு செலவழிச்சா முந்நூறு மிஞ்சி இருக்கணும். அவருக்கு திருப்பி இருநூற்றி எண்பது குடுபாடுது. அவருக்கு திருப்பி இருநூற்றி எண்பது குடுபாடுது. அப்ப இந்த இருநூற்றி எண்பது வடக்கு மாகாணம் முழுக்களாக மக்களுடைய ஆஹ், வாழ்க்கை தராதரத்தை அப்ளிஃப்ட் பண்ற இந்த ப்ராஜெக்ட்ல ஸ்கோப். ஆனா எங்க கொண்டே பாவிக்கிறீங்கண்டா, அதை கொண்டே குறியாட்டுவான்ல யாரோடையோ டீல் அடிச்சு போட்டு எனக்கு ஒரு டவுட். என்றால் இந்த விடயம் எங்க கதைக்கப்பட்ட என்றால் டிசிசி மீட்டிங்ல கதை கேட்கல. அப்ப அவர் சொல்றாரு, எங்கண்ட அஹ், மீன்பிடித்துறை அமைச்சர் பிரதீபன் அந்த விடயத்தை ஒருக்கா சொல்லுங்க என்றோடனே பிரதீபன் சொல்றார், எங்களுக்கு ஒரு அஞ்சூறு மில்லியன் வந்திருக்கு. ஜிஏ ஜாஃப்னா சொல்றார், எங்களுக்கு ஒரு அஞ்சூறு மில்லியன் வந்திருக்கு, அதை நாங்கள் எங்க போடுவோம்? பட் அப்படி இவர் சொல்றார், அஹ், அதை நான் குறியாட்டுவானே போடும் என்ன ஆறா. அப்ப ஏமானதா எல்லாரும் மீட்டோம். அப்ப உடனே உடனே போடு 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 எங்க இருந்து இந்த அஞ்சூறு வந்தேன்னு கேட்டு நான் அதுல அந்த வீடியோவை தெரியணும் இல்ல. அஹ், பிரதீபன் நீங்களும் அவரோட சேர்ந்து இந்த கூத்தடிப்பீங்களா இருந்தா நீங்க இந்த பெரிய எருமையா ஆவீங்க, அது பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் காய்ச்சி கொண்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்க, சரிதானே? அப்ப அந்த அஞ்சூறு மில்லியன் எங்கேன்னு சொல்லி பிரதீபன் கால் பண்ணி கேட்க என்ன பதில் சொல்றாருண்டா, அது எங்க இருந்து வந்தேன்னு கேட்க, அது எனக்கு அமைச்சர் தான் சொன்னவர், அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். அப்ப ஜிஏக்கும் தெரியாது. ஆனா டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுக்கிறோம் அஞ்சூறு மில்லியன். அது வந்து இந்த மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் புத்தகத்திலையும் இல்ல. இப்ப ஏற்கனவே மினிஸ்டர்கிட்ட நானூறு இருக்கு, இருநூறு இருக்கா, இதுல இருநூற்றி ஒன்பது வந்தா நானூற்றி ஒன்பது வரணுமா? அப்ப இப்பவே நானூற்றி ஒன்பது தான் இருக்கு. அப்ப மினிஸ்டர்கிட்ட அஞ்சூறு எங்க இருந்து வந்தேன்றா என்னுடைய கேள்வி. ஏனண்டா இது வந்து சிலதுகள் திட்டமிட்ட ரீதியில இதே பழைய அமைச்சர் மாதிரி இதே கூத்தடிக்கணும். இதுல கண்டுபிடிக்கிறவன் கெட்டவன், என்பிபிக்கு எதிரானவன், யாழ்ப்பாண மக்களுக்கு எதிரானவன், கெட்டவன், சைக்காட்ரிக் பேஷண்ட். ஆனா இந்த கள்ளர் இதெல்லாம் செய்யற வே செய்யற ஆக்கள் முழுக்க உங்களுக்கு நல்ல, அவ்வளவுதானே. மக்களை தீர்மானிக்கணும். இந்த நானூற்றி எண்பது மில்லியன் முழு வடக்கு கிழக்குக்கும், சாரி வடக்குக்கு மட்டும், நொதர்ன் ரீஜன் தான் போட்டிருக்கு, வடக்குக்கும் போக வேண்டிய நிதி. அதை கொண்டே குறியாட்டுவாண்ட ஒரு இடத்துல ஒரு ப்ரொஜெக்டுக்கு செய்யணும்டா, அங்க இவ எப்படி பிட் கோல் பண்ண போயினம், எப்படி இதுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் கோல் பண்ண போயினம், எப்படி இதை இந்த ப்ரொஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண போய் பெரிய டவுட் ஒன்று எனக்கு வருது. அந்த டவுட் நான் கேட்ட உடனே இவர்கிட்ட கேட்டான். அந்த வீடியோவை நீங்க மிச்சத்தை பார்க்கலாம். இப்ப சொல்லுங்க, இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு விடுமையா விடயமா நான் உங்களுக்கு நோண்டி நோண்டி பிடிக்க வேணுமா அல்லது எந்த பாட்டுல எந்த நாலேஜோட நான் இங்க இருந்து போகணுமா என்றுதான் மக்கள் தான் தீர்மானிக்கணும். அரசியல் வாக்கு கேட்கறதுக்காண்டி வந்தவன் இல்ல. முப்பத்தெட்டு வருஷம் நான் வாழ்க்கையில ஓட் போடையில அரசியல் தான் செய்யணும்டா. அதை அடிச்சு செய்யறதுக்கு என்னால இயலும், என்னால முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சோதனை. நீங்கள் யோசிக்காம போடுற ஒவ்வொரு வாக்கும் உங்களோட பரம்பரையை அழிக்கும். திரும்ப சொல்றேன், முழுக்க முழுக்க கள்ள வேலை செய்யறாங்க, முழுக்க முழுக்க கள்ள வேலை செய்யறாங்க. கேட்டா சைக்கோன்றாங்க. ஜனாதிபதி டிசிசி மீட்டிங் வாரத்துக்கு முன்ன பிடிச்சு அடைக்கிறாங்க. ஒருத்தன் தன் உயிரையும் துத்தமா மதிச்சு உங்களோட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். இது எனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு ஆசை இருந்தா எந்த அப்பாவும் இதுக்கு தான் செத்துருக்கேன், நானும் சாரதுக்கு தயாரா இருக்கேன். உங்களால இந்த ப்ரொஜெக்ட் இந்த வடிவா ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டு வாசிங்கோ. நான் கேட்ட கேள்வி எல்லாம் பிழை இருந்தா பிழை என்று கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் திரும்ப சொல்றேன், படிச்சாக்கள் இல்ல ப்ரொஜெக்ட் மேனேஜர் படிச்சாக்கள் எத்தனை பேர் இருப்பினோம். சரிதான், இதே இந்த ஃபர்ஸ்ட் பேஜையும் ஸ்கேன் பண்ணி கொள்ளுங்க. இப்படி எல்லா துறையிலையும் இருக்கு. சுகாதாரத்துறை நாளைக்கு இருக்கு, நாளைக்கு பம்பல் பார்க்கலாம். ஆறாம் தேதி பதினஞ்சு நிமிஷம் தந்திருக்காங்க, இருபது நிமிஷம் கேட்டிருக்கேன். இந்த முதலாம் முதலாவது பக்கம் இதையும் ஸ்கேன் பண்ணி பாருங்கோ. போஸ்ட் போஸ்ட் பண்ணி ஸ்கேன் இதை அடிச்சு போட்டு ரிவர்ட் பண்ணி போட்டு பாருங்கோ. ஏனென்றால் இமேஜ் ரிவர்ட்டா தான் வரும். ரைட், இதுதான் இந்த மீன்பிடித்துறையின் இந்த பட்ஜெட் ப்ரொபோசல்ல இவர் செய்தது பிழை. ஆகவே இவர்கிட்ட இப்ப நான் கேட்டு நான் சந்திரமா இருந்தா நான் எழும்பி கதைச்சா பிறகு அண்ணே பே கதைக்கப்படாது. மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அந்த காசு எங்க வருதுன்னு சொல்லுங்கண்டு அது ஸ்பெஷல் அப்ரூவல் போட்டு மினிஸ்ட்ரியில எடுத்து நானும் யோ இதுல இல்லாம இந்த அப்ரூவல் இல்லாம உங்களோட காசு இல்லாம தானே ஏடாப்பா சம்பளம் கூட்டியலான்னு சொல்றீங்க டாக்டர்ஸுக்கு. அப்ப இந்த அஞ்சூறு மில்லியன் எக்ஸ்ட்ராவா இவர் கொண்டு வந்தது ஆற்ற வீட்டு காசுல இருந்து எந்த நாடு கொடுத்தது? அப்பண்டா ஏன் அதை இந்த புத்தகத்துல உள்ளடக்கையில? அப்படி மினிஸ்ட்ரிக்கு இது வரைக்கும் எவ்வளவு காசு வருது? அந்த காசுகளை விரும்பின விரும்பின மாதிரி ஜிஎம்ஆரோட சேர்ந்து நீங்க நச்ச மாதிரி எல்லாம் அர்ச்சுனா இருக்க போடல. அதான் எங்களுடைய அரசியல். Good bye.